சென்னையில் இருக்க பலருக்கு சண்டேனாலே சிக்கன் மட்டும்தான் சாப்பிட பிடிக்கும். ஆனால் எங்களுக்கு மீன் தான் சாப்பிட பிடிக்கும். அதுவும் சுட சுட வறுத்த மீன்னா சும்மாவா? அதுக்காக எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க காசிமேடுக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், வாங்க. என்ட்ரன்ஸில் உள்ளே போகும்போதே பார்க்கிங்க்கு 2 பேர் உட்காந்துருப்பாங்க. Bike parking free, but car பார்க்கிங்க்கு 50 ரூபா பே பண்ணி ஆகணும். சப்போஸ் இவங்களை மீறி நீங்கள் உள்ளே போயிட்டீங்கனாலும் உள்ளே 2 பேர் உட்காந்துருப்பாங்க, நீங்கள் பே பண்ணியே ஆகணும், மிஸ்ஸே ஆகாதுங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி இருக்க லெஃப்ட் தான் ஆக்சுவலி மீன் வெட்டுற இடங்க. அப்படியே நீங்கள் என்ட்ரன்ஸில் உள்ளே போனீங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட். அண்ட் இந்த பிளேஸில் தான் நீங்கள் வந்து பெரிய பெரிய அளவில் ஃபிஷ்ஷஸ் வாங்க முடியும். அண்ட் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா லாஞ்சில் இருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ்ஷை எடுத்து போட்டு அதை ஆப்ஷனில் விட்டு ரீட்டைல் மார்க்கெட்ஸஸ் வாங்குற வரைக்கும் எல்லாத்தையும் நீங்கள் இந்த பிளேஸில் பார்க்கலாம். அண்ட் நீங்கள் இந்த பிளேஸ்லேருந்து ரைட் சைட்காக போனீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ரான்ஸு அண்ட் ரீட்டைல் மார்க்கெட் வந்துடும். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிறது இந்த ஹோல்சேல் பிளேசஸ், அதுக்கு போகலாம் வாங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு 20-25 கிலோவில் கடவரல் காஸ்ட் அதிகமாக இருக்கும் தானே நினைக்கிறீங்க? கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு போட்டில் இருந்து சரக்கு வந்துக்கிட்டே இருக்கும், குவான்டிட்டி இறங்கிக்கிட்டே இருக்கும், வகை வகையான மீன்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் காஸ்ட்டும் அதிகமாக தான் இருக்கும், ஃபிஷ்ஷு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பட் உங்களுக்கு காஸ்ட்டு கம்மியாக வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் வர வேண்டியது ஃப்ரைடே மார்க்கெட். அன்னைக்கு வந்தீங்கன்னா காஸ்ட்டும் கம்மியாக வாங்கலாம். இன்னைக்கு பார்த்தா அந்த பெரிய மீனை பாதி ரேட்லேயும் வாங்கிட்டு போகலாம். இப்போ நம்ம வஞ்சர மீனை பார்த்துட்டு அதை வாங்க போகிறோம்னு நினைங்களேன், எப்படியோ ஒரு சின்ன மீனையே 1800 ருபீஸ் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வேண்டான்னு போனீங்கன்னா அந்த அண்ணா உங்களை சும்மாவா விட்டுருவாரு? அம்மா நீ திரும்பி வா, நீ உன் ரேட்டை சொல்லு நான் தரேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த இடத்துல தான் நீங்கள் பேரம் பேசவே ஆரம்பிக்கணுங்க. அடுத்து நம்ம சீலா, கிழங்கா, செருப்புன்ற மீன்கள்லாம் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் ஒரு சீலா மீன் மட்டும் 900 ரூபான்னு விற்கிறாங்க. ரெண்டே ரெண்டு செருப்பு மீனை வச்சுட்டு 1200 ரூபான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு அட்டாக் தான் வந்தது. ஆனால் இந்த செருப்பு மீனை கொஞ்சம் ரேட்டில் குவான்டிட்டி அதிகமாக வாங்குற இடம் எனக்கு தெரியும். அதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. நான் இந்த இடத்துல போன வீடியோவில் காமிச்ச மாதிரி குமாரப்பாறைன்ற ஒரு மீனை கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுத்தாங்க. ஆனால் இந்த மீன் நிறையா பேருக்கு பிடிக்காது. ஸோ இந்த மீனை பற்றி தெரிஞ்சவங்க மட்டும் இந்த மீனை வாங்குங்க. பெரிய பெரிய மீன்களை விரும்புகிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் சின்ன மீன்கள் இருக்க சத்துக்கள் அதில் அதிகம். அதில் ஒன்று தான் இந்த திருக்கை. இந்த திருக்கை வந்து உங்கள் போன்ஸுக்கெலாம் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் புதுசாக ஒன்றை பார்த்தோம். இந்த லாப்ஸ்டர் நேம் தான் வந்து தலை தட்டை இறால்னு சொல்கிறாங்க. இதை வந்து நிறைய பேர் லாப்ஸ்டர்னு சொல்லி விற்கிறாங்க. ஸோ ஏமாந்து வாங்கிடாதீங்க. இதோட ரேட் ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. 1 kg வந்து 250 ருபீஸ் தான் சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல இருந்து லெஃப்ட் சைட் போனீங்கன்னா ஃபிஷ் ஆக்ஷன் ஹால்னு ஒன்று இருக்கும். அதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே செருப்பு மீனை கொட்டி போட்டு வச்சுருப்பாங்க. இந்த பிளேஸில் 1 kg செருப்பு மீன் வந்து 240 ரூபா தாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வாசல்லலாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கூறு கட்டி விற்றுருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாமே ரெண்டே ரெண்டு மீனை வச்சுட்டு 1200, 1400ன்னு சொல்லியிருப்பாங்க. அங்கெல்லாம் வாங்கவே வாங்காதீங்க. ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்துடுங்க. வந்து எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் வாங்கிட்டு. மீனை பொறுத்தவரை 1 கிலோ மீன், 1.5 கிலோ மீன் வாங்காதீங்க. எடுத்தா 2 kgs, 2.5 kgsன்னு எடுங்க. மண்டையே பாதி போயிடும். ஸோ பெரிய மீனாக எடுத்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாலு மண்ணுன்றது போய் உடம்பு நிறையாவே இருக்கும். வாங்க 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 வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கிழங்கான் மீன். இது 5 ஃபிஷஸ் 300 ருபீஸ்க்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க.
பட் இப்போ இதை என்னால் வாங்க முடியாது, because என்னோட பட்ஜெட் வந்து இங்கேயே காலியாக போச்சு ஃபிஷ்ஷஸ்க்குன்னு. இப்போ நம்ம போக போகிற பிளேஸ் வந்து ப்ரான்ஸ் வாங்க போவோமா? வாங்க. பைக் எடுத்தோடனே வெளியே போகிறோம்னு நினச்சிட்டாதீங்க. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வண்டியை விட்டிங்கன்னா அப்படியே ஃபைபர் போட்ஸ் எல்லாமே நிறைய நிற்கிற பிளேஸ் உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஆப்போசிட்டில் ப்ரான்ஸ் ஹோல்சேல் மார்க்கெட் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். போய் ப்ரான்ஸ் என்னென்ன சைஸில் இருக்குது, எந்த ரேட்டில் இருக்குன்றதை பார்க்கலாம். நாங்கள் எப்போவுமே 150 இல்லைனா 200 ருபீஸ்க்கு மீடியம் சைஸ் ப்ரான்ஸை வாங்குவோம். ஆனால் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி ப்ரான்ஸை 150 இல்லைனா 200 ருபீஸ்னு சொன்னாங்க. நாங்கள் இன்னைக்கு பல்க் குவான்டிட்டிஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு வந்தோம். ஆனால் இவங்க சொன்ன ரேட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு குவான்டிட்டி எங்களால் அந்தளவுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியல. நீங்கள் ஃபிஷ் வாங்குற இடத்துல பார்கெயின் பண்ணுற மாதிரி ப்ரான் வாங்குற இடத்துலையும் பார்கெயின் பண்ண முடியும்னு நினச்சிடாதீங்க. ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எடை போடுறதுக்கும் 10 ரூபா நீங்கள் காசு பே பண்ணியே ஆகணும். இந்த இடத்துலையும் நீங்கள் ரேட் கம்மியாக வாங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது எப்படி தெரியுமா? இது 7 மணிக்கு 6 மணிக்குன்னெலாம் போகக்கூடாது. வெயிட் பண்ணி 9 மணிக்கு 9:30க்குன்னு போனீங்கன்னா வர காசுக்கு விற்றுட்டு போகிறது தான் பார்ப்பாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே wholesale market and prawn market. But இப்போ நம்ம போக போகிறது ரீட்டைல் மார்க்கெட்டுக்கு. இங்கே போகிறதுக்கு நீங்கள் ப்ரான் மார்க்கெட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா ரீட்டைல் மார்க்கெட் வந்துடும். பட் ரொம்ப நாள் கழிச்சு நான் இங்கே பார்த்த ஒன்று ஸ்னெயில் அண்டு சிப்பி. எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செருப்பு மீனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது இங்கே இருக்க ஒரு அக்கா தாங்க. பட் நாங்கள் இப்போ அவங்கக்கிட்ட வாங்குறதில்ல. Because இதை விட சீப்பாகவும் நல்ல குவான்டிட்டியாகவும் எங்களுக்கு ஒரு இடம் தெரியும் போது நம்ம எதுக்கு இங்கே வாங்கணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு மார்க்கெட் ஃபுல்லாக இந்த ஒரு லாப்ஸ்டரோட தொல்லை தாங்க முடியல. இது பேர் சேற்று இறால். வலையில ரொம்ப மாட்டிக்கிச்சோ என்னமோ, எல்லாரும் வச்சுருக்காங்கங்க, அதுவும் சீப்பான ரேட்டில். சப்போஸ் உங்களுக்கு இதை எப்படி குக் பண்ணணும்னு தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த மீன் தான் பர்லா மீன்னு சொல்லுவாங்க. இது வரதே ரொம்ப ஹை வெயிட்டில் தான் வரும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் முள் வச்சு மீன் சாப்பிட தெரியாதவங்க இல்லை பேபிஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த மீன் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த ரீட்டைல் மார்க்கெட்டில் இருக்க ஒரு பெனிஃபிட் என்னென்னா, இந்த சின்ன சின்ன போட்ஸில் காலையில் கடற்குள்ளே போயிட்டு பெரிய பெரிய மீனை பிடிச்சிட்டு வருவாங்க. அதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆக்ஷன்லேயும் விடுவாங்க. அந்த மாதிரி இருக்க ஃபிஷ்ஷை வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே போகும்போது தான் கருவாடு கடை இருந்ததுங்க. இங்கே கருவாடு வாங்குறவங்க வாங்கிக்கலாம். பட் இதே மாதிரி கருவாட்டில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடம் உங்களுக்கு வேணும்னா அது என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். கீப் ஆன் வாட்சிங். இப்போ நம்ம பர்ச்சேஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. அடுத்து மீன் வெட்டுற இடம் தான். காசிமேடை பொறுத்தவரை 2 மீன் வெட்டுற இடம் இருக்குங்க. ஒன்று ரீட்டைல் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும், இன்னொன்று ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். இப்போ நம்ம போக போகிறது ஹோல்சேல் மார்க்கெட்டில் இருக்க மீன் வெட்டுற இடத்துக்கு தான். வாங்க. நாங்கள் எப்போவுமே ஃபிஷ் வெட்டும் போது அதை ஒரே அண்ணா கிட்ட தாங்க கொடுப்போம். பட் இந்த டைம் அந்த அண்ணா இங்கே இல்லை. அப்போ கேட்கும் போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது, எவ்ரி 2 வீக்ஸ் வந்து ரீட்டைல் மார்க்கெட்ஸில் இருக்கவங்க எல்லாருமே ஹோல்சேலுக்கு வருவாங்க, ஹோல்சேல் மார்க்கெட்ஸில் வெட்டுறவங்க எல்லாமே ரீட்டைல்ஸ்க்கு போவாங்கன்றது. ஸோ நீங்கள் இப்படி நினச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம ஒரே அண்ணா கிட்டே கொடுக்கலான்னு அந்த மாதிரி உங்களுக்கு நடக்காது. ஏன்னா நீங்கள் நினைக்கும் போது அந்த அண்ணா அங்கே இருக்க மாட்டாங்க, அவங்க ரீட்டைலுக்கு போயிருப்பாங்க.
மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையா, அது எந்த சைஸ்க்கு உங்களுக்கு வேணும், அது மட்டும் இல்லாமல் அதோட ஹெட் உங்களுக்கு வேணுமா இல்லையான்ற எல்லாமே அவங்க கேட்டுப்பாங்க உங்ககிட்ட. அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ் எக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அதை உங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் வாங்கின மீனில் இந்த தடவை ஃபிஷ் எக்ஸ் இருந்தது, பட் அது க்ரீன் கலரில் இருந்தது. அப்போதான் அந்த அண்ணா சொன்னாங்க, அந்த ஃபிஷ் எக்ஸ் வந்து எடிபிள் இல்லை, அதாவது சாப்பிட முடியாது, அதை வந்து நாங்கள் வேஸ்ட் தாங்க பண்ணோம். இந்த மாதிரி நிறைய டைம்ஸ் நடக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் வாங்கும் போது கரெக்டாக பார்த்து வாங்குங்க. கடைசியாக மீன் முட்டைகளை விரும்புபவர்களே, உங்களுக்கு மீன் முட்டை வேணும்னா கண்டிப்பாக அவங்க இருக்கவங்க கிட்ட கேளுங்க, உங்களுக்குன்னு அவங்க தருவாங்க. பட் காஸ்ட் இன்க்ளூடுங்க, 100 ரூபாலேருந்து 200 ரூபா வர ஆகும். அவ்வளோதான், என்னோட பர்ச்சேஸ் எல்லாமே முடிஞ்சுது. உங்களுக்கும் எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.